அஸ்வத்தேவோ நீஷதனம் பர்ணேவோ வசதிஷ்கிருதா கோபாஜ இத் கிலாசத யத் சனவத பூருஷம். இது வந்து யஜுர்வேதத்துடைய 35வது அத்தியாயத்தில் 4வது மந்திரம். ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த கருத்து. எல்லாமே வந்து அனித்தியம். புத்தர் வந்து அவருடைய ஒரு சூத்திரத்தில் சொல்லுவார், அனித்யம் அனித்யம் சர்வம் அனித்யம் க்ஷணிக்கம் க்ஷணிக்கம் சர்வம் க்ஷணிக்கம்ங்கிற மாதிரி எல்லாமே வந்து அனித்தியமானது. அந்த தாத்பரியத்தில் வந்து இறைவன் வந்து ஒரு அருமையான ஒரு உபதேசம் சொல்றாரு இந்த மந்திரத்தில். அஸ்வத்தே ஸ்வஹ அத்தியாத்யா ஸ்வஹ ஸ்வஹன்னு மந்திரம் வரும் சாமவேதத்தில். ஸ்வஹனா நாளைக்கு, அஸ்வஹனா வந்து நாளைக்கு இருக்காது, இன்னைக்கு இருக்கு நாளைக்கு இருக்காது. அஸ்வத்தே அஸ்வத்தேவோ நீஷதனம் மனுஷ்யைர் அனித்யை சம்சாரே அனித்யானி ஷரீராணி பதார்த்தாம்ச்ச பிராப்பய. மகரிஷி எழுதுறாரு, மனுஷ்யைர் அனித்யை சம்சாரே, சம்சாரம் அஸ்வத்தேனா இந்த உலகம் வந்து அனித்தியமானது, இன்னைக்கு இருக்கு நாளைக்கு இருக்காது. நம்மளுடைய கண்ணோட்டத்தில் பார்த்தா இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கோம், நாளைக்கு இருக்க மாட்டோம். இன்னைக்கு நம்மளுடைய உடம்பு ஒழுங்காக இருக்கு, நாளைக்கு திடீர்னு அடிபட்டுரும். இன்னைக்கு நல்லா இருக்கும், ஆஃபீஸ் கிளம்பி போகிறோம். இப்போ நான் ரெடி ஆகிட்டேன் ஆஃபீஸ்க்கு, வெளிநாட்டில் இருக்கேன், இப்போது கிளம்பி வெளில போகிறேன். தெரியாது நான் இன்றைக்கி அடிபட்டுருமா ஏதாவது ஆகிடுமான்னு தெரியாது, நாளைக்கு இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு தெரியாது. அந்த மாதிரி எல்லாருக்கும் அனித்தியம். கும்பமேளாவில் போன அந்த நிறைய பேர் இறந்துட்டாங்க கும்பமேளாவில். அவங்களுக்கு தெரியுமா அவங்க இருக்க மாட்டாங்கன்னு? போன வாரம் கிளம்பி போகிறாங்க வீட்டிலேருந்து, கும்பமேளாவில் போய் மிதி வாங்கி செத்துட்டாங்க. அதே மாதிரி முந்தாநேத்தி அமெரிக்காவில் வந்து ஃப்ளைட்டு லேண்ட் ஆக போகுது, எல்லாமே ஒழுங்காக இருக்குது, ஃப்ளைட் லேண்ட் ஆக போகுது ஏர்போர்ட்டு கிட்ட, ஏர்போர்ட்லேருந்து ஒரு 2 நிமிஷம் தூரம் தான், 2-3 நிமிஷத்தில் அது தரையிறங்கிடும். ஆப்போசிட்லேருந்து மிலிட்ரி ஹெலிகாப்டர் வந்து இடித்து எல்லோரும் இறந்துட்டாங்க, 67 பேர் அவுட்டு. ஸோ அஸ்வத்தேவோ நீஷதனம், இறைவன் அதான் சொல்கிறாரு, நாளைக்கு அஸ்வத்தேனா நாளைக்கு இருக்குமா இருக்க மாட்டியா அப்படிங்கிறது வந்து நிச்சயம் கிடையாது. உலகம் அதே மாதிரி தான், உலகம் நிச்சய சமயத்தில் உலகம் அழிஞ்சிரும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா வஸ்துக்களும் அனித்தியமானது. ஏன்னா காரிய ஜெகத், காரண ஜெகத், காரிய ஜெகத். காரியம்னா உருவானது, உருவானது எல்லாமே அழிஞ்சிரும்.
நம்ம வந்து செய்கிற ஆக்டிவிட்டீஸ் பார்த்திங்கன்னா, எல்லா ஆக்டிவிட்டீஸும் ஒரு நாளில் நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்கிறோமோ எல்லாமே நம்ம என்ன நினச்சிட்டு செய்கிறோம், இந்த இது இந்த நான் செய்யக்கூடிய இந்த ஆக்டிவிட்டி வந்து எனக்கு 10 வருஷம் கழித்து பலன் அளிக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறோம், எதாவது பண்ணுறோம், நீண்ட ஆயுட்காலம் நான் வாழப்போகிறேன், 100 வயசு வாழப்போகிறேன், 200 வயசு வாழப்போகிறேங்கிற அந்த நம்பிக்கையில் நம்ம வேலைகள் செய்கிறோம். சரி, அது செய்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் மனசுக்குள்ளே என்ன இருக்கணும்? அஸ்வத்தேவோ நீஷதனம், நாளைக்கு இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு தெரியாது. ஸோ அதனால் இறைவன் இந்த மந்திரத்தில் சொல்கிறாரு, ஃபோக்கஸ் ஆன் தர்மா, தர்மத்தில் ஃபோக்கஸ் பண்ணு. தர்மம்னா வேதம், இறை பக்தியில் ஃபோக்கஸ் பண்ணு. அஸ்வத்தேவோ நீஷதனம், நீஷதனம்னா வந்து ஸ்திரமாக இருக்கிறது. ஒரு மரத்தில் வந்து அஸ்வ மரம்னா வந்து அரச மரம்னு சொல்லலாம். அரச மரத்தில் வந்து மரம் இருக்குது, கிளை இருக்குது, கிளையில் பார்த்தீங்கன்னா இலைகள் இருக்குது. அந்த இலைகள் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கு மரத்தில். ஆனால் காற்று அடித்து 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 அந்த இலை வந்து பறந்துடும். எந்த நேரத்தில் எந்த இலை பறக்கும்னு அந்த இலைக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, இறைவனை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. ஸோ நீஷதனம், உன்னுடைய வாழ்க்கை இந்த இலையில மரத்தில் ஃபிக்ஸ் ஆகிற இலை மாதிரி உன்னுடைய வாழ்க்கை. எந்த நேரத்தில் நீ பறப்பன்னு தெரியாது. நான் இப்போ சத்திக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்க, டெம்பரரியாக ஃபிக்ஸ் ஆகிருக்க. அந்த இலை தான் பர்ணே பர்ணே வக வசதிஹி கிருதா. அந்த இலை வந்து மரத்தில் வாழற மாதிரி இந்த உலகத்தில், இந்த உலகமும் அனித்தியம். இந்த உலகத்தில் உன்னுடைய வாழ்க்கை அந்த இலை மாதிரி தான். பர்ணே, பர்ணேனா இலை. மரத்தில் வந்து இலை ஃபிக்ஸ் ஆகிருக்கு. அந்த மாதிரி இந்த உலகத்தில் நம்ம ஃபிக்ஸ் ஆகிருக்கோம். காற்றடிக்கும் பொழுது இலை பறந்துடும். அந்த மாதிரி நம்ம எப்போ என்ன ஆகும் தெரியாது நமக்கு. என்ன வேணால் நடக்கும், என்ன வேணால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாமே இறைவன் கண்ட்ரோலில் இருக்கானா? இல்லை. இப்போ கும்பமேளாவில் இறந்த 30 பேருக்கும், அந்த இறந்த 30 பேரோ 300 பேரோ இறந்தாங்க. அந்த இறந்தவர்கள் அவங்களுடைய கர்மத்தினால இறந்தாங்களான்னா இல்லை, அவங்களுடைய கர்ம பலன் கிடையாது அது. ஏன்னா கர்ம பலனாக இருந்தால் இறைவன் எல்லாத்தையும் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். நான் இந்த காரியம்தான் செய்யணும், நான் இத்தனை மணிக்கு ஆஃபீஸ் கிளம்பணும்னு இறைவன் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். அப்போ நான் இத்தனை மணிக்கு ஆஃபீஸ் கிளம்புவேன், இத்தனை மணி ட்ரெயின் பிடிப்பேன், ட்ரெயின் ஓட்டுறாள் இந்த ஸ்பீடில் ஓட்டுவான், அப்போ இவன் கிராஸ் பண்ணும்போது இடிச்சிருவான், இது எல்லாமே ஃபிக்ஸ் ஆகிடணும். இறைவன் அந்த சுதந்திரம் கொடுக்குறார் இறைவன் வேதத்தில். நீ எந்த டைமுக்கு ஆஃபீஸ் கிளம்பணுமோ உன்னுடைய இஷ்டம் கிளம்பு, நீ எந்த வண்டி பிடிக்கணுமோ உன்னுடைய இஷ்டம் புடி, நீ கும்பமேளா போகணுமா வேணாமாங்கிறது உன்னுடைய இஷ்டம். இப்போ சப்போஸ் அந்த 30 பேரும் கும்பமேளா போகலன்னு டிசைட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுடைய இஷ்டம். இறைவன் அதை கண்ட்ரோல் பண்ணல.
பட் இறைவன் என்ன வார்னிங் பண்ணுறாரு? எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கலாம். உன்னுடைய ஆயுட்காலம் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், பட் நீ உன்னுடைய முயற்சியால் உன்னுடைய ஆயுட்காலம் முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணனா அது என் கையில் இல்லை. அஃப்கோர்ஸ் அடுத்த ஜென்மத்தில் அந்த 30 ஜீவாத்மாக்கள், இப்போ ஃப்ளைட்டில் இறந்த 60 ஜீவாத்மாக்களுக்கு அடுத்த ஜென்மத்தில் நியாயம் கிடைக்கும். சரி, உனக்கு போன ஜென்மத்தில் 100 வயசு இருந்திருக்கணும், 30 வயசில் இறந்துட்ட, 70 வயசு மிச்சம் இருக்குது. ஸோ அது அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இறைவன் அடுத்த ஜென்மத்தில் பண்ணுவார். பட் ஆனால் இறைவன் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எல்லாமே அனித்தியம், புரிஞ்சுக்கோ, இந்த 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 சீக்ரெட்டை புரிஞ்சுக்கோ. ஸோ உங்ககிட்ட நேரம் கிடையாது, உங்ககிட்ட நேரமே கிடையாது. நீ வந்து எப்போ என்ன ஆகும்னு உனக்கு தெரியாதுங்கிற விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற ஞானம் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாரு? யத் பூருஷம் கில சனவத. யத் பூருஷம், புருஷம்னா வந்து சர்வவியாபி பரமாத்மா. இந்த உடம்புல இருக்கிற ஜீவாத்மாவிற்கு ஏன் புருஷம்னு பேரு? நம்ம உடம்புல உயிர்த்து இருக்கிறோம். என் காலை வந்து யாராவது டச் பண்ணால் எனக்கு தெரியும் காலை டச் பண்ணுறாங்கன்னு. ஸோ இறைவன் இந்த உலகத்தில் இருக்கும் ஆத்மா இறைவன். இந்த உலகத்தில் எந்த இடத்துல என்ன நடந்தாலும் இறைவனுக்கு தெரியும். ஸோ அதனால் இறைவன் வந்து பூருஷம். யத் பூருஷம் கில சனவத. ஸோ அதனால இந்த உலகம் எவ்வளோ டெம்பரரியாக இருக்குது, இந்த டெம்பரரி உலகத்தில் அந்த இறைவனை சனவத்தனா வந்து அவனை சேவி, அவனை சேவிச்சுக்கோ. அவனை சேவிச்சுக்கோனா அவனை தியானம் செய்யி, அவனுடைய உபாசனை செய்யி, அவன் அந்த வேதத்தில் இறைவன் என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாரோ அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோ. அது மட்டும் இல்லாமல் கோபாஜாக, கோனா வந்து வேதம், வேதத்தின் மூலமாக, பாஜானா வந்து அனுபவிக்கிறது, வேதத்தின் மூலமாக அந்த இறைவனை சேவி, வேதத்தின் மூலமாக அந்த இறைவனை உபாசி. அது மட்டும் இல்லாமல் கோபாஜாவுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன? கோனா பிருத்வி, இந்த உலகத்தை இறைவன் படைச்சிருக்காரு. பாஜானா வந்து இந்த உலகத்தில் உனக்கான ஃபெசிலிட்டிஸ் இறைவன் என்ன கொடுத்துருக்காரோ அதை அனுபவி. உனக்கு கொடுத்துருக்கிற ஃபெசிலிட்டிஸ் அனுபவி, மற்றவனுடைய ஃபெசிலிட்டிஸை பார்த்து பொறாமப்படாத. உன்னுடைய வீடு இங்கே இருக்கு, நீ இந்த இடத்துல தான் இருக்க போறேன்னா உனக்கு இறைவன் அந்த வீட்டில் பிறப்பு கொடுத்துருக்காரு. உன்னுடைய உழைப்பால் வேற வீடு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணு. அப்படி முடியலன்னா என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷப்படு. கோபாஜாக இறைவனை உபாசனை செய். எல்லாமே அனித்தியமானது. சுகம் வந்தாலும் அனித்தியம், துக்கம் வந்தாலும் அனித்தியம். ஒரு கதை படிச்ச அந்த புத்தர் வந்து, புத்தர் இல்லை, புத்த பிக்ஷு ஒருத்தர் போவார் அரசன்ட்ட.
அந்த அரசன் ரொம்ப தவிப்பில் இருப்பார், ரொம்ப சோகமாக இருப்பார். அந்த மன்னன் சொல்லுவார், என் பையன் சரியில்லை சாமி, நாட்டில் விளைச்சல் இல்லை, மழை இல்லை, தண்ணி இல்லை, பஞ்சம் பட்னி, மக்கள் எல்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க, பக்கத்து நாட்டுக்காரன் வந்து எங்களை தாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான், ரொம்ப நிம்மதி இல்லாமல் இருக்கேன் சாமி, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு கேட்பான். அவர் சொல்லுவார், this too shall pass, இதுவும் கடந்து செல்லும், கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு போயிடுவார். 25 வருஷம் கழிச்சு திருப்பியும் அந்த புத்த பிக்ஷு அதே நாட்டுக்கு வருவார். அந்த மன்னன் பார்த்துட்டு புத்த பிக்ஷுவை, ஆஹா நீங்கள் 25 வருஷம் முன்னாடி என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் சொல்லிட்டு போனீங்க, இதுவும் கடந்து செல்லும்னு. கொஞ்சம் கொஞ்சமாக விஷயங்கள்லாம் எல்லா விஷயங்களும் டேர்ன் ஆகிடுத்து. இப்போ எங்கள் நாட்டில் மழை பெஞ்சு எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்கும். பக்கத்து நாட்டு மன்னன் வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டான். என்னுடைய பையன் வந்து எதிர்பாராத விதமாக ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக மாறிட்டான், ரொம்ப புத்திசாலி. நான் இப்போ என்னுடைய ஆட்சியை வந்து அவனுக்கு கொடுக்க போகிறேன், இது எல்லாமே உங்களுடைய ஆசீர்வாதத்தினால தான் சுவாமி அப்படின்னு சொல்லுவான். அப்போ அந்த புத்த பிக்ஷு சொல்லுவார், this too shall pass, இதுவும் கடந்து செல்லும் சொல்லிட்டு போயிடுவார். ஸோ எல்லாமே டெம்பரரி, நல்லது நடந்தாலும் டெம்பரரி, கெட்டது நடந்தாலும் டெம்பரரி. ஸோ அதனால் இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகத்தில் இருந்து வேதத்தின் மூலமாக என்னை உபாசனை செய். இத் அசத்த என்ன பண்ணோம் நம்ம, நீங்களாம் என்ன பண்ணோம்? இறைவன் சொல்றாரு, இத் அசத்த பிரயத்தனம் பண்ணு, புருஷாரத் பண்ணு, தொடர்ந்து கடுமையா உழை வேதத்தை தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக. எல்லாமே அனித்தியமாக இருந்தாலும் இந்த அனித்தியமான உலகத்துல ஒரே ஒரு விஷயம் உன்னை காக்கும். ஒரே ஒரு விஷயம் உன்னை காக்கும்னா, சப்போஸ் உனக்கு அல்பாயுல மிருத்யு வந்தாலும் அடுத்த ஜென்மத்துல உன்னை காக்கக்கூடியது ஒரே ஒரு விஷயம் தர்மம். இத் கில இத் இத் அசத. ஸோ அதனால வந்து க்ஷணபங்கூரே ஜீவனே தர்மாச்சரணேன நித்தியம், தர்மாச்சரணேன நித்தியம், தினசரி நித்தியம் தர்ம ஆச்சரணத்தை செய்ய. பரமாத்மன பரமாத்மன உபாசயா ஆத்ம பரமாத்ம சம்யோகஜம். அப்படி உபாசனை செஞ்சா என்ன ஆகும்? பரமாத்மன உபாசயா ஆத்ம பரமாத்ம சம்யோகஜ. ஸோ நீ உபாசனை தர்மத்தின் வழியில் நடந்து இறைவனை உபாசனை செஞ்சா இந்த அனித்திய சம்ஸ்காரங்கள், அனித்திய இந்த சிருஷ்டியில அந்த இறைவன் யாருன்னு நீ உணர்ந்துடுவ சீக்கிரமா. அப்படி உணர்ந்துட்டேன்னா இந்த அனித்திய சிருஷ்டிலேருந்து உனக்கு எஸ்கேப், நீ திருப்பி இங்கே வரமாட்ட. நித்தியம் சுகம் பிராபனீயம். அனித்திய இந்த உலகத்துல தர்மத்தை ஆச்சரணம் செஞ்சேன்னா நித்திய சுகமான இறைவனின் சுகத்தை நீ உணர்ந்து விடுவாய். பிறப்பு இறப்புலேருந்து எஸ்கேப் ஆயிடுவ. திருப்பி இந்த அனித்திய சம்ஸ்கார சிருஷ்டியில வரத்துக்கான அவசியம் இருக்காது.
ஸோ அதனால் வந்து எப்பொழுதுமே தர்ம ஆச்சரணம் செய், அதர்ம வேலை பண்ணாத. நான் இருக்கேங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கோ. நான் இருக்கேன்னா இறைவன் இருக்கார், இறைவன் எல்லா இடத்துலையும் இப்போ பார்த்துட்டு இருக்கார் நம்மளை. ஸோ எப்போல்லாம் நம்ம அதர்ம காரியம் செய்கிறோமோ, அதர்ம காரியத்தோடைய அறிகுறி மனு பகவான் அருமையாக சொல்லுவார். கதவை தாப்பா போடுறியா, நீ கதவை தாப்பா போடுற ஒரு விஷயம் செய்யறதுக்காக அப்படின்னா அது அதர்மம். ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி இங்கேயும் அங்கேயும் பார்க்குற, இப்படி இப்படி பார்த்துட்டு யாரும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த செய்கிறேன்னா அது அதர்மம். ஒரு விஷயம் செய்யும் பொழுது மனசுக்குள்ள பயம் வருது, மனசுக்குள்ள சங்கோச்சம் வருது, மனசுக்குள்ள ஒரு ஒரு இதை பண்ணாதரா அப்படிங்கிற மாதிரி, இது பண்ணாதரி அப்படிங்கிற ஃபீலிங் வருதுன்னா அது அதர்மம், நிறுத்திரு, செய்யாத. ஸோ அதர்மம் எது தர்மம் எது அப்படிங்கிற விஷயத்த நம்ம வேதத்தின் மூலமாக கத்துண்டா இந்த விஷயங்கள்லாம் நம்ம டேலி பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து தப்பு செய்யறதுக்கு சங்கோச்சப்பட மாட்டாங்க, கதவெல்லாம் சாத்த மாட்டாங்க. அவங்களுக்கு தப்பு ரைட்டு தெரியாது. அது ஏன்னா முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் அவங்களுக்கும் இந்த ஃபீலிங்ஸ் வந்திருக்கும், அதுக்கப்புறம் அதை பழகிடும். இப்போ சிகரெட் பிடிக்கிறது தப்பு. இன்றைக்கி சிகரெட் பிடிக்கிற ஆள் அவன் மாட்டு, இப்போ நான் ஜப்பானில் இருக்கேன், வெளியில் போனால் அவன் மாட்டு வைக்கிறான், சிகரெட் பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கான், இங்கே எங்கேயும் பார்க்கறது கிடையாது. சின்ன பையனாக இருந்தாலும் 20 வயசு வரைக்கும் இங்கே அலோடு கிடையாது. 20 வயசுக்கு மேலே அவனுக்கு ஃப்ரீடம், அவன் பிடிக்கலாம், அவன் பிடிக்காமல் இருக்கலாம். பட் ஆனால் முதல் முதல்ல நம்ம தப்பு செய்யும் பொழுது, ஒரு விஷயம் செய்யும் பொழுது இது தப்பு, எங்கள் அம்மா அப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க, வேதத்தில் இது தப்புன்னு சொல்கிறது தப்புன்னு சொல்லியிருக்கு, இறைவன் சொல்லியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம இங்கங்கேயும் பார்ப்போம், கதவை தாப்பா போடுவோம், இந்த மாதிரி வேலைகள் செய்வோம். இது அதர்ம காரியம். ஸோ அந்த மாதிரி காரியத்தை செய்யாத. அந்த மாதிரி காரியத்தை நீ செய்யாமல் தர்மத்தின் வழி நடந்தால் இந்த அனித்திய சிருஷ்டியில், அந்த அனித்திய உலகத்தில் நீ வந்து நித்திய சுகத்தை சீக்கிரமாக அடைந்து விடுவாய். இல்லாட்டி அந்த இலை எப்படி மரத்தில் தங்காத இலை மாதிரி உன்னுடைய வாழ்க்கை தங்காது, நீ ஓடிட்டே இருப்ப. ஜீவாத்மா ஒரு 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 மரத்தில் ஒரு அந்த ஒரு வாழ்க்கை ஒரு உடம்புலேருந்து இன்னொரு உடம்பு ஜீவாத்மா போயிட்டே இருக்கும். இதை வந்து யாராலையும் நிறுத்த முடியாது, இறைவனாலையும் நிறுத்த முடியாது. ஸோ இறைவன் நமக்கு கொடுக்கின்ற மிக மிக உன்னதமான ஞானம் இது. ரொம்ப ரொம்ப யோசிக்கணும் தினசரி. இப்போ இந்த வீடியோ நான் இங்கிலீஷில் பண்ணேன் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு கிளம்புறேந்து என்னுடைய வீடியோ பிளேலிஸ்ட்லாம் பார்த்துட்டு இருந்தேன், எந்தெந்த பேர் எது ஏதாவது தமிழில் போடணுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்பொழுது இந்த மந்திரம் வந்தது. அப்புறம் இந்த மந்திரத்தை வந்து ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து யோசித்தேன். 2 வாரத்தில் நான் என்னெல்லாம் தப்பு செஞ்சுருக்கேன், இந்த மந்திரம் இந்த வீடியோ போட்ட பிறகு இந்த 2 வாரத்தில் எவ்வளோ தப்பு செஞ்சுருக்கேன், எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கேன், எவ்வளோ தர்மம் பண்ணியிருக்கேன், எவ்வளோ அதர்மம் பண்ணியிருக்கேன்னு நான் டேலி பண்ணி பார்த்துட்டேன். ஸோ அந்த மாதிரி தினசரி நம்ம எல்லாருமே டேலி பண்ணி பார்க்கணும்.
டேலி பண்ணி பார்த்து இறைவனை எந்த க்ஷணத்திலும் பாருங்க, மந்திரத்துல இறைவன் சொல்றாரு, கோபாஜாக சனவத சேவிஸ், அவன சேவி, சேவன் கரோ. சேவன்னா சேவி, தமிழ்ல ஐயங்கார்ல சொல்லுவாங்க சேவி, நான் சேவிக்கிறேன், இறைவனை சேவிக்கிறேன்னு சொல்லுவாங்க. இறைவனை உபாசனை செய்ய வேண்டும் நாம். அனித்தியமான சிருஷ்டியில இறைவன் மட்டுமே நித்தியமானவன். ஜீவாத்மா நித்தியமானதானா நமக்கு தெரியாது. அனித்திய சிருஷ்டியில இறைவன் மட்டுமே நித்தியமான தத்துவம். அந்த நித்திய தத்துவமான பரமேஸ்வரனை கோபாஜாக வேதத்தின் மூலமாக நாம், தர்மத்தின் மூலமாக நாம், தர்ம ஆச்சரணத்தின் மூலமாக நாம் சேவிக்க வேண்டும். அப்படி சேவை செஞ்சா பரமாத்மன் உபாசையா ஆத்ம பரமாத்ம சம்யோகஜ. ஜீவாத்மா வந்து பரமாத்மாவோட சம்யோகனா எப்படி? இப்போ நான் தனியாக இருக்கேன் வீட்டில், என் மனைவி மக்கள்லாம் பெண்லாம் வராங்க, என் ரூமுக்கு வர போகிறாங்க இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து சேர்ந்துட்டாங்க. அந்த மாதிரி இறைவன் இருக்கிற இடத்துல நம்ம போய் சேர்ந்துருவோம் சம்யோகஜ. அப்போ நம்ம ஆத்ம சுகம், ஆத்ம ஆனந்தம், பரமானந்தத்தை நம்ம அடைவோம் அப்படின்னு வேதத்தில் இறைவன் சொல்கிறார் இந்த மந்திரத்தில். திருப்பி திருப்பி யோசிங்க. ரொம்ப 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 அருமையான மந்திரம். தினசரி நம்ம நினைவு வச்சுக்க வேண்டிய மந்திரம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.